அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது, அதாவது சொர்ண பைரவ விரதம். மனிதனுக்கு வாழ்க்கையில அதி முக்கியமான தேவை மூன்று. ஒன்று உடல் ஆரோக்கியம், இன்னொன்று நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அபரிமிதமான செல்வ வளம், இன்னொன்று மன நிம்மதி. இந்த மூன்றையும் ஒரு சேர கொடுக்கக்கூடிய இறைவன் ஐயன் சிவனின் ஸ்வர்ண அவதாரமாகிய ஸ்வர்ண பைரவர். இந்த ஸ்வர்ண பைரவருக்கு உண்டான விரதம் தான் ஸ்வர்ண பைரவ விரதம். இந்த விரதமானது நமது அன்பர்களுக்கு, பக்தர்களுக்கு, நமது ரெகுலர் யோகா மாணவர்களுக்கு 48 நாள் தொடர் இந்த விரதம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதில் கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய உடல் நோய், செல்வத்தில் பணத்தில் ஏற்படக்கூடிய பற்றாக்குறை, மன நிம்மதியின்மை, இது எல்லாமே முற்பிறவியில் நாம் செய்த கர்மம், நமது எதிரிகளுடைய கந்திஷ்டி, பொறாமை போன்ற கெடு வினைகள், இது எல்லாம் முழுமையாக அழிக்கக்கூடியதுதான் இந்த சொர்ண பைரவ விரதம். இதை எல்லா பக்தர்களும் கலந்துக்கிடலாம். இந்த விரதத்தில் நீங்கள் கலந்து கொண்டு ஒரு 48 நாள் விரதம் இருக்கணும். இந்த விரதத்துக்கான விதிமுறை என்ன அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே உடல் சுத்தம் பண்ணிட்டு சொர்ண பைரவருடைய 1008 மந்திரத்தை உச்சாடனம் பண்ணணும். அதே மாதிரி இரவு ஓய்வுக்கு முன்னாடி 1008 முறை மந்திரத்தை உச்சாடனம் பண்ணணும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை 108 சொர்ண பைரவருடைய மந்திரத்தை உச்சாடனம் பண்ணணும். இந்த மந்திரங்களை நீங்கள் தொடர்ந்து உச்சாடனம் பண்ண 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 உங்களுக்கு தொழில் போட்டி பரிபூரணமாக சரியாயிரும். உங்களுக்கான பண வரவு அபரிமிதமாக வரும்.
இதை நமது பக்தர்களுக்கு பல ஆண்டுகளாக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் அற்புதமான பலனை அடைஞ்சிருக்காங்க. அதனால் பக்தர்கள் அனைவரும் இந்த சொர்ண பைரவ விரதத்தை மேற்கொண்டு அஷ்டமி தேய்பிறை திதியில் சொர்ண பைரவருக்கான யாகம் செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நாள்பட்ட நோய் தொற்று, அதிக பண வரவு, குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு, இது முழுமையாக நிலைபெறும். அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த சொர்ண பைரவ விரதத்தில் கலந்துக்கோங்க. கலந்துக்கிடக்கூடிய அன்பர்கள், இது முழுக்க முழுக்க எந்த ஒரு கட்டணமும் இல்லாத ஒரு விரதம்தான். அதனால் விருப்பம் உள்ளவங்க ஆசிரமத்தில் உங்களுடைய பேர், தேதி இதெல்லாம் கொடுத்துட்டு விரதத்தை நீங்கள் எப்போ தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதிலிருந்து 48 நாள் வலுவாக விரதம் இருங்க. உங்கள் வாழ்க்கைக்கான அனைத்து வளங்களையும் நீங்கள் அபரிமிதமாக பெறுவதற்கு சொர்ண பைரவரின் ஆசீர்வாதம் கிட்ட உங்களை இதயபூர்வமாக வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.